காது திடீரென மந்தமானால் உடனே மூளையை கவனிக்கணும். காது கேட்பதற்கு மட்டுமல்ல, விஷயம் பெருசு. மனித உடலில் கருவறையில் முதல் உருவாகும் அதிசய உறுப்பு காது. பிறக்கும் தருணத்திலேயே முழுமையாக வளர்ந்த எலும்பு கூட காதில்தான் உள்ளது. மற்ற உறுப்புகள் வயதுக்கு ஏற்ப வளர்ந்தாலும் காது மட்டுமே தன்னைத்தானே புதுப்பித்துக் கொண்டே இருக்கும் தன்மை கொண்டது. இறுதி வரை புதிய செல்களை உருவாக்கி கொண்டே இருக்கும் இந்த உறுப்பு மனிதனின் வாழ்நாளை முழுமையாக்கும் அடிப்படை கருவியாக கருதப்படுகிறது. நாம் காதுகளை கேட்பதற்காக மட்டுமே பயன்படுவதாக நினைக்கிறோம். ஆனால் காது உண்மையில் நமது உடலின் சமநிலையை பராமரிக்கும் மையமாக செயல்படுகிறது. ஒருவர் நடக்கும்போது அல்லது ஓடும்போது கீழே விழாமல் தடுப்பதில் காதில்தான் உள்ளது. அதோடு உடலின் வெப்பநிலை மாற்றங்களையும் உணர்கிறது. குறிப்பாக குளிர்காலங்களில் காது முதலில் குளிரை உணரும். இதனால் காது கேட்பதற்கான கருவி மட்டுமல்ல, உடலின் பல முக்கிய செயல்பாடுகளுக்கும் அடிப்படை ஆதாரமாக விளங்குகிறது. காதின் உள்ளே மிகவும் மெல்லிய சதைப்பகுதி உள்ளது. அதில்தான் காது நரம்புகள் அமைந்துள்ளது. இந்த நரம்பு சுமார் 30,000க்கும் மேற்பட்ட மின்சார இணைப்புகளின் மூலம் மூளையுடன் நேரடியாக தொடர்பு பட்டுள்ளது. இதுவே ஒலிகளை புரிந்து கொள்ள உதவுகிறது. நம்முடைய பேச்சு திறன் மற்றும் மொழி கற்றல் திறன் ஆகியவற்றிற்கும் காது அடிப்படை. குழந்தை பிறந்த உடனேயே சத்தத்தை கேட்டு அசைவு காட்டுவது காது பிறப்பிலேயே முழுமையான வளர்ச்சி பெற்றிருப்பதை வெளிப்படுத்துகிறது. இரு காதுகளுக்கும் தனித்தன்மை உள்ளது. வலது காது தெளிவான கேட்கும் திறனை கொண்டது. ஆனால் சிக்கலான வார்த்தைகளையும் இசையின் நுணுக்கங்களையும் கையாள்வதில் இடது காது சிறப்பாக செயல்படுகிறது. அதனால்தான் இசையை ரசிக்கும் திறன் இடது காதில் அதிகம். மேலும் அதிகாலை 3 மணிக்கு மனிதனின் கேட்கும் திறன் உச்சத்தில் இருக்கும். நம் உடலின் ஐம்புலன்களில் முதலில் விழித்து செயல்பட துவங்கும் உறுப்பும் கடைசியாக ஓய்வு எடுக்கும் உறுப்பும் காது என்பதும் ஆராய்ச்சியால் கண்டறியப்பட்டுள்ளது. கேட்கும் திறன் குறைதல் வயது முதிர்வின் அடையாளமாக மட்டுமல்ல, நினைவுத்திறன் குறைபாட்டுக்கும் காரணமாகும். கொலம்பியா வாண்டர்பெக்ட் மற்றும் ஜான்ஸ் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழக ஆய்வுகளின்படி 1/3 நினைவிழப்பு நோயாளிகளுக்கு கேட்கும் பிரச்சனை இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. காது அடிக்கடி ரீங்காரம் போன்று சத்தம் கேட்பது டிமென்சியா நோய் வருவதற்கான அறிகுறியாக கருதப்படுகிறது. மூளை சப்தங்களை அடையாளம் காண சிரமப்படும் போது அது மந்தமாகி நினைவாற்றலும் குறைகிறது. நம்மை சுற்றியுள்ள அன்றாட சத்தங்களே காதுகளுக்கு பெரிய எதிரியாகும். சத்தம் 70 டெசிபல் வரை இருந்தால் பாதிப்பு இல்லை. ஆனால் அதற்கு மேல் அதிகரித்தால் கேட்கும் திறன் மெதுவாக குறைந்துவிடும். அதனால் அதிக சத்தம் உள்ள இடங்களில் இருப்பவர்கள் காது அடைப்பை பயன்படுத்த வேண்டும். அடிக்கடி பரிசோதனை செய்து கொள்ளவும். தேவைப்பட்டால் ஹியரிங் எய்டை பயன்படுத்தவும். காது என்பது நம் வாழ்நாளை முழுமையாக்கும் அதிசய உறுப்பு என்பதால் அதை பாதுகாப்பது மிகவும் அவசியம்.